Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க நம்ம srilinga puranam பார்த்துட்டு வரோம். ஓம் நம சிவாய. அந்த வரிசையில் சிவபெருமான் காளியோடு நடனம் ஆடுறதையும் காளி அவதாரத்தையும் பார்த்தோம். இப்போ பாலுக்கு அழுத பாலகன் உபமன்யு பாலுக்கு அவன் அருகே பரமன் பாற்கடலையே வரவழைத்தார். இந்த உபமன்யு வரலாறு சிவபுராணத்தில் விளக்கப்பட்டிருக்கு. கௌசிகன் செய்த நாம சங்கீர்த்தனம். கௌசிகன் என்னும் ஒரு அந்தணன் சாமகானம் பண்ணுறது ரொம்ப சமர்த்தன். அவன் ஊர் ஊரா சென்று பகவானை ஜபித்து துதித்து அவன் நாமத்தை இடைவிடாது ஜபித்து வந்தான். ஒரு சமயம் அவன் விஷ்ணு தலத்தை அடையிறான். அவன் கானத்தால் உள்ளம் பக்தியால் நிரம்பி வளர்ந்த பத்மன் என்பவன் கௌசிகனையும் அவன் குடும்பத்தினரையும் தன் கிரகத்துக்கு அருகே இருக்கச் செய்து அவனுக்கு சீடனாகி அனைவருக்கும் அன்னமிட்டு வருகிறான். அவன் கானத்தில் பத்மனைப் போல உள்ளம் பறிகொடுத்த மாலவன் என்ற வைசியன் பஜனைக்கு தீபமேற்றி கைங்கரியெல்லாம் பண்ணிட்டு வரான். கௌசிகன் புகழ் அருகில் இருந்த ஊர்களில் பரவி கலிங்கராஜனுடைய காதுகளுக்கும் எட்டியது. அவன் கௌசிகனை தரிசிக்க வந்தான். அரசனை வரவேற்று உபசரித்தான் கௌசிகன். ஆனால் அரசன் தன்னை புகழ்ந்து பாட வேண்டும் என்று கூறியதால் மனவேதனை அடைகிறான் கௌசிகன். இறைவனை தவிர வேறு யாரையும் புகழ்ந்து பாடுவதில்லை என்று கூற அரசன் கோபம் கொள்கிறான். மன்னனின் நிர்பந்தம் அதிகமாக வேறொன்று வழியின்றி கௌசிகன் தன் நாக்கை துண்டித்து கொண்டான். சிறிது காலம் சென்ற பின் கௌசிகன் அவனது சிஷ்யர்கள் காலாகதி அடைந்து வைகுந்த வாசம் பெற்றனர். பத்மன் குபேர பதவியை அடைந்தான். தீப கைங்கரியம் செய்த மாயவன் வைகுண்டத்தில் தீபம் ஏற்றும் பணியை பெற்றான். இவ்வாறு கைங்கரியம் புரிபவர்களை மாதவன் தன் இருப்பிடம் அழைத்து சென்று அருள் புரிகிறார். ஓம் நம சிவாய.